வணக்கம் சதீஷ் சார்.
வணக்கம் வணக்கம்
திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு இலங்கை போயிருக்காரு. இலங்கை போனது மட்டும் இல்லாம முள்ளிவாய்க்கால் போயிட்டு அஞ்சலிலாம் செலுத்திருக்காரு. புகைப்படம்லாம் பார்த்திருப்பீங்க. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
சார். இப்போ இலங்கை தமிழர்களுக்கு ராஜபக்சே செய்த துரோகத்தை விட அதிகமாக துரோகம் செய்தவர் திருமாவளவன். முள்ளிவாய்க்காலுக்கு போக தகுதியற்ற நபர்கள் உலகத்திலேயே இருக்கிறாங்கன்னு சொன்னா அது திருமாவளவனுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, முள்ளிவாய்க்கால் தான் இனப்படுகொலை நடந்த இடம். அந்த இனப்படுகொலையை செய்தது காங்கிரஸ் அரசாங்கத்தின் துணையுடன் இலங்கை அரசாங்கம். அப்ப காங்கிரஸ் என்பது இந்த இனப்படுகொலைக்கு 100% காரணமாக இருந்த ஒரு அரசாங்கம். அந்த அரசாங்கத்துடன் கூட்டணி வைத்துக் கொண்டு அந்த அரசாங்கத்தை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று இந்தியா முழுக்க பிரச்சாரம் செய்யக்கூடிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த திருமாவளவன். அப்போ திருமாவளவன் எந்த அடிப்படையில அவர் முள்ளிவாய்க்கால் போயிருக்கார்? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ராஜபக்சேவை சந்தித்து பள்ளி இழித்து கொண்டு பரிசுகளை வாங்கி வந்த துரோகிகள் கூட்டம் தான் இந்த திமுக கூட்டமும் இந்த திருமாவளவன் அவர்களும். அப்ப திரும்பவும் இவர் முள்ளிவாய்க்கால் போயிருக்காருன்னு சொன்னா இது முழுக்க முழுக்க நடிப்பு நாடகம். உண்மையிலேயே இலங்கை தமிழர்கள் மீது அவருக்கு அக்கறை இருந்தால் அவர் என்ன பண்ணிருக்கணும்னா, திமுகவையும் காங்கிரஸையும் அடியோடு வெறுத்து அந்த கூட்டணிக்கே இவங்க போயிருக்க கூடாது. ஆனா இன்னைக்கு அந்த கூட்டணிக்கு பல்லக்கு தூக்குவதில் முதல் நபராக இருக்கக்கூடியவர் இந்த திருமாவளவன். அதனால திருமாவாய்க்கால் எனக்கு தெரிஞ்சு முள்ளிவாய்க்கால் அவரை சேர்க்கவே கூடாது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவரை அடித்து இலங்கையிலிருந்து விரட்ட வேண்டும். அப்படி விரட்டினால் மட்டும்தான் இறந்த அந்த 1.75 லட்சம் ஆன்மாக்கள் சாந்தி அடையுமே தவிர, இவரை திரும்ப திரும்ப நீங்க இவர் இங்கேயும் அஞ்சலி செலுத்துவாரு, அங்கேயும் அஞ்சலி செலுத்துவாரு, இங்க மே 18 அன்னைக்கு அஞ்சலி செலுத்தி நாங்க என்னைக்குமே பிரபாகரன் தான் எங்க தலைவர்னு சொல்லுவார். ஆனா பிரபாகரனை கொன்று, பிரபாகரன் குழந்தையை கொன்று, பிரபாகரன் மனைவியை கொன்று, அந்த கூட்டத்தையே கொன்று புதைத்து ஏப்ப விட்டு வேடிக்கை பார்க்கும் ராகுல் காந்திக்கு பின்னால ஒளிந்து கொண்டு ராகுல் காந்திக்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய திருமாவளவன் தயவு செய்து இந்த நடிப்பு நாடகத்தை நிறுத்திடுங்க. இதை தமிழக மக்கள் என்றுமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அந்த முள்ளிவாய்க்கால் படுகொலை நடக்கும்போது அந்த போரை நிறுத்துவதற்காக காலில் ஒரு மனைவி, தலையில ஒரு மனைவி வச்சுட்டு ஏசியில படுத்துக்கிட்டு உண்ணாவிரதம் என்ற ஒரு நாடகத்தை நடத்தி போர் நின்றுச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த முள்ளிவாய்க்கால் பகுதியிலேருந்து எந்திரிச்சு வர்றாங்க, ஓ போர் நின்றுச்சுன்னு சொல்லி. அதற்கு பிறகு ரசாயன குண்டுகளை கொத்து கொத்தாக அவர்கள் மீட்டு போட்டு, தடை செய்யப்பட்ட ரசாயன குண்டுகளை அந்த மக்கள் மீது போட்டு 1.75 லட்சம் தமிழர்களை கொன்றது இந்த திமுகவும் காங்கிரசும் ராஜபக்சேவுடைய இந்த கூட்டணி. ஆனா இவர் என்ன பண்றாரு, உங்களுக்கு கர்நாடகாவில் எலெக்ஷன் நடந்தது. அந்த எலெக்ஷன்ல காங்கிரசுக்கு ஆதரவாக ஓட்டுக்களை சேகரித்த திருட்டு கம்முநாட்டி தான் இந்த திருமாவளவன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுல பூத கண்ணாடி போட்டு தேர்னாலும் காங்கிரஸ் கிடையாது. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் 10 MP ஜெயிச்சிருக்குன்னு சொன்னாக்கா அந்த 10 MP தொகுதியிலும் இந்த திருமாவளவன், ஸ்டாலின் போன்றவர்கள்லாம் போய் பிரச்சாரம் செய்ததின் விளைவு தான் அந்த காங்கிரஸ் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கு. இந்தியா முழுக்கவே காங்கிரஸை வெறுக்க தொடங்கி விட்டார்கள். உங்களுக்கு தெரியும், பீகார் எலெக்ஷன்ல காங்கிரஸ் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. ஆனா இங்க மட்டும் எங்க அதிகமான பாதிப்பு, தமிழர்களுக்கு தான் அந்த காங்கிரஸ்னால் அதிகமான பாதிப்பு. ஆனா இந்த தமிழர்களை 1.75 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த இந்த கபோதிகள் கூட்டத்திற்கு, இந்த கண்ணு தெரியாத கூட்டத்திற்கு, இந்த காங்கிரஸ் கூட்டத்திற்கு பல்லக்கு தூக்கி அவர்களுக்கு சொம்பு அடிக்கும் வேலையை தான் நீ திருமாவளவன் செய்கிறார். அது தமிழகத்தில் செய்து கொண்டிருக்கிறார். விரைவில் அதுக்கு முடிவு கட்டப்படும்.
இப்போ வந்துட்டு எதற்காக வந்துட்டு இலங்கை போயிருக்காருன்னா, அதாவது மலர் கண்காட்சி திறந்து வைக்க தான் போயிருக்காரு. 16 ஆண்டுகளுக்கு பிறகு நினைவிடத்துல போய் மே 18 போய் பண்ணியிருந்தா கூட ஒரு நியாயம் இருக்கும் சார். இந்த நேரத்துல போய் பண்ணது எப்படி பாக்குறது சார்?
இல்லை, அதுதான் சார், எல்லாமே அரசியல். உங்களுக்கு தெரியும், பீகார் எலெக்ஷன் முடிஞ்சு தேர்தல் ரிசல்ட் வந்திருக்கு, சரிங்களா? இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் தமிழர்கள் வந்துட்டு நாங்கள் தமிழர்கள் கூட தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து தமிழர்களை இதுக்கு முன்னாடி போயிருந்தாக்கா, நீ இந்த 16 வருஷத்துல இவர் எப்போ போயிருந்தாலுமே திருமாவளவனை செருப்பால் அடித்து வெளியே துரத்திருப்பார்கள் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள். இப்போ எல்லாத்தையும் மறந்து போயிருப்பாங்கன்னு நினைச்சு போயிருக்காரு. உங்களுக்கு தெரியும், மே 18 அன்னைக்கு போயிருந்தா, இன்னைக்கு இதே திருமாவளவன் மே 18 அன்னைக்கு போயிருந்தாருன்னு சொன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுமே இலங்கையிலிருந்து துரத்தி அமைச்சிருப்பாங்க. இந்த டைம்ல அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க சார். முள்ளிவாய்க்கால யார் இருக்க போறா? இல்லை, இவர் தகவலை சொல்லிட்டா போயிருக்கிறாரு, நான் வரேன் அங்கே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டா போயிருக்கிறாரு. இவர் போனது வேற நிகழ்ச்சி. வேற நிகழ்ச்சிக்கு போயிட்டு அப்படியே முள்ளிவாய்க்காலுக்கும், அதாவது பிளானே கிடையாது முள்ளிவாய்க்காலுக்கு போறது. இவர் போனது வேற நிகழ்ச்சி. ஆனால் முள்ளிவாய்க்காலுக்கு போயிட்டு அங்கேயும் நான் அஞ்சலி செலுத்தினேன்னு ஒரு டிராமா நடிக்கணும். இவர் இலங்கை தமிழ் கூட நான் கூட இருக்கிறேன், என்றைக்குமே எங்கள் அண்ணன் இவர் திருமாவளவனோட அண்ணன் வந்துட்டு பிரபாகரன் தாங்கிறத சொல்லணும், அதை வந்துட்டு ஒரு மக்கள்கிட்ட நிரூபிக்கணுங்கிறதுக்காகத்தான் அவர் போயிருக்கிறார். ஆனால் இலங்கை தமிழர்கள் என்னைக்குமே திருமாவளவனையும் சரி சீமானையும் சரி இரண்டு பேருமே அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னாக்கா அதிகமாக துரோகம் செய்தவர்கள் இலங்கை தமிழர்களுக்கு இந்த இரண்டு பேரும் தான். அதனால கண்டிப்பாக இது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. எனக்கு தெரிஞ்சு அவர் இலங்கைக்கு முள்ளிவாய்க்காலுக்கு வர தகவல் வந்து அங்க இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் பெரிதாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி தெரிஞ்சிருந்தால் அவரை அடித்து விரட்டும் கூட்டம் தான் அங்கே அதிகமாக இருக்கும்.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி சார், நன்றி.